முதலாவதாக கைகளை தண்ணீரில் நன்றாக நனைக்கவும். பின்பு கை கழுவும் திரவத்தை கைகளில் எடுக்கவும். உள்ளங்கைகளை ஒன்றோடு ஒன்றாக நன்றாக சேர்த்து கழுவ வேண்டும். அதே போல் மற்றொரு கையும் கழுவ வேண்டும். பின்பு இரு விரல்களின் இடுக்குகளை ஒன்றோடு ஒன்றாக சேர்த்து கழுவ வேண்டும். அதேபோல் உள்ளங்கை இடுக்குகளையும் நன்றாக கோர்த்து கழுவ வேண்டும். பின்பு இரு விரல்களின் பின்புறங்களை உள்ளங்கைகளை வைத்து ஒன்றோடு ஒன்றாக நன்றாக சேர்த்து கழுவ வேண்டும். அதேபோல் கட்டை விரல்களை உள்ளங்கைகளை கொண்டு நன்றாக கோர்த்து சேர்த்து கழுவ வேண்டும். அதேபோல் உள்ளங்கைகளில் விரல்களை கோர்த்து நன்றாக சுழற்சி தேய்க்க வேண்டும். அதேபோல் மணிக்கட்டுகளிலும் நன்றாக சுழற்சி தேய்க்க வேண்டும். இரு கைகளையும் நன்றாக சுழற்சி தேய்க்க வேண்டும். பின்பு தண்ணீரால் கைகளை முழுவதுமாக கழுவ வேண்டும். சோப்பு நுரை போகும் வரை முழுவதும் கழுவ வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய கை சுத்தமாக கழுவப்படும். பின்பு நல்ல சுத்தமான துணியை கொண்டு கைகளை துடைக்கவும். ஈரப்பதம் போகும் வரை நன்றாக கைகளை துடைக்க வேண்டும். தற்பொழுது உங்களுடைய கை மிகவும் பாதுகாப்பாக உள்ளன. இதேபோல் உங்களுடைய கை மிகவும் பாதுகாப்பாக உள்ளன.